இந்த வடநாட்டுல இருக்கிறவனுங்க பாரு, பன்னி குட்டி போட்ட மாதிரி போட்டு மக்கள் தொகை எக்கச்சக்கமா ஆக்கி, இப்ப மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு தொகுதி அடிபட்டு போகுது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்ன 66ல நினைக்கிறேன், 66ல குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எடுத்து வந்தாங்க. முதல் முதல்ல குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நம்ம இந்தியாவில் அறிமுகப்படுத்துனாங்க. எல்லா மாநிலம் கடைபிடிக்கணும். உலகத்திலேயே சீனாவுக்கு அப்புறம் அதிகமா மக்கள் தொகை இருக்கிற நாடு இந்தியா. இது இப்படியே போச்சா நாடு உருப்படாது, மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எடுத்து வந்தாங்க. எல்லா ஊர்லயும் முக்கோணம் போட்டான், சிவப்பு கலர். இப்ப இருக்கிற இளைஞர் எல்லாம் தெரியாது. முதல்ல என்ன சொன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர்னா. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு இன்னும் அதிகமா தாங்க போயினே இருக்கிறதுனால நாம் இருவர், ஆ? நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைன்னா. இத கரெக்டா அதாவது தமிழ்நாட்டுல தென் மாவட்ட மாநிலங்கள்ல கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் வந்து மத்திய அரசு சொன்னது ஏத்துக்கணும்னு சொல்லி கட்டுக்கோப்பா இருந்து ஒண்ணு ரெண்டுக்கு மேல எவனும் பெத்துக்கல நம்ம ஆளுங்க. இதனால ஜனத்தொகை குறைஞ்சிச்சு. இந்த வடநாட்டுல இருக்கிறவனுங்க பாரு, பன்னி குட்டி போட்ட மாதிரி போட்டு மக்கள் தொகை எக்கச்சக்கமா ஆக்கி, இப்ப மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு தொகுதி அடிபட்டு போகுது. 39 தொகுதி 31 தொகுதி ஆகுது. தென் மாநிலங்கள்ல மட்டும் ஒரு 40 சீட் அவுட்டு. என்ன காரணம் சொல்லு? என்ன காரணம்? தென் மாநிலங்கள்ல இவனுக்கு பருப்பு வேவல. இவனுக்கு என்னதான் முக்காடு போட்டு கர்நாடகால இவனுக்கு கதை வேவல. இங்க சீட்டை குறைச்சிட்டு அங்க நமக்கு வேண்டிய ஆள் இருக்கிறாங்கல்ல, அங்க அதிகமாகிட்டா நம்ம கும்மாளிக்கலாம், தொடர்ந்து நாமளே ஆட்சியில் இருக்கலாம்ன்ற எண்ணத்துல இந்த மக்கள் தொகை அடிப்படையில இந்த தொகுதி சீரமைப்பு எடுத்து வராங்க. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால ஒரு திடீர் அவனுக்கு ஆவலைன்னா ஒரு கவர்னரை போட வேண்டியது, ஆட்சிக்கு எதிர்ப்பு அவன் ஒரு ஆட்சி நடத்துறது, நமக்கு தேவையான கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இருக்கிறது. கல்விக் கொள்கையில மட்டும் 2150 கோடி ரூபாய் நம்ம பணம்.